தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறையினர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். தர்மபுரி மாவட்டம் தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் தமிழக அரசை கண்டித்து 48 மணி நேர தொடர் வேலைநிறுத்த போராட்டம் மாவட்ட தலைவர் துரைவேல் தலைமையில் நடைபெற்றது. அப்போது தமிழக அரசிற்கு எதிராக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் 3 ஆண்டுகளாக காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட, உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் வாரத்திற்கு 2 முகாம்கள் மட்டுமே நடத்த வேண்டும், மேலும் அதற்குரிய அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும், உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமிற்கு புதிய துணை வட்டாட்சியர் பணியிடங்களை ஏற்படுத்த வேண்டும், அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்கிட வேண்டும், கருணை அடிப்படையில் பணி நியமனத்திற்கான உச்சவரம்பு 25% உயர்த்த வேண்டும், இளநிலை உதவியாளர், தட்டச்சர் ஆகியோருக்கிடையே ஒருங்கிணைந்த முதுநிலை நிர்ணயம் செய்வதில் உள்ள குளறுபடிகளை சரி செய்திட உரிய அரசாணை வெளியிட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தால் தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள தர்மபுரி, அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பென்னாகரம், பாலக்கோடு, காரிமங்கலம் உள்ளிட்ட தாலுகா அலுவலகங்கள் பணியாளர்கள் இன்றி வெறிச்சோடி காணப்பட்டது.